இப்ப அகஸ்தியர் மரபும் ஒண்ணு வச்சுங்க, நீங்க வந்து மரபு கதைகள் தவிர்க்க முடியாது. இந்த மாதிரியான மரபு கதைகள் கிரேக்கத்துல உண்டு, ரோம்ல உண்டு, உலகத்தினுடைய எல்லா பகுதியிலும் உண்டு. நீங்க மாயா சிவிலைசேஷன் போய் பாருங்க, தெற்காசியா தென் அமெரிக்கா போய் பாருங்க, எல்லா ஊர்லயுமே மரபு கதை உண்டு. அப்போலோ, அட்லஸ், இன்னும் சொல்ல போறீங்க நீங்க இன்னைக்கு தான் நம்ம வெஸ்டர்ன் சிவிலைசேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு 500 600 வருஷத்துக்கு முன்னால இந்த ஒருத்தன் வந்து பூமி உருண்டைன்னு சொன்னதுக்கே, இது தட்டை இல்லடா பூமி உருண்டைன்னு சொன்னதுக்கே அவனை காலி பண்ணிட்டாங்க. கோபர்னிகஸ், புரூனோ, அப்புறம் வந்து அவன் சர்ச்சுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட விஞ்ஞானி கலிலியோவே வந்து சர்ச்சில் இருந்து தள்ளி வச்சுட்டாங்க. தொலைநோக்கி அவர் சொல்லி பார்த்துட்டு நட்சத்திரமெல்லாம் கண்ணில் தெரியுதுடான்னு சொன்னதுக்கு எப்படா நட்சத்திரம் கண்ணில் தெரியும் அப்படின்ட்டு, நீ எப்படி டெலஸ்கோப் வச்சுக்க, நீ ஒரு மாயாவதி அப்படின்ட்டு. அதே மாதிரி உலகம் உருண்டைன்னு சொன்னவன், உலகம் உருண்டைங்க தட்டையா தானே இருந்திருக்கும், தண்ணியில நடந்து போயிருக்காரு அப்படின்ட்டு அவன் ரொம்ப நாளா நம்பிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து 6 நாள் படைச்சிருக்காரு பூமியை. ஒரு நாள் கடலை படைச்சு விட்டாரு, ஒரு நாள் பூமியை படைச்சு விட்டாரு, 7வது நாள் ரெஸ்ட் எடுத்ததுனாலதான் நம்ம சண்டே ஹாலிடே. இது வரைக்கும் உலகம் ஃபுல்லா சண்டே ஏன் ஹாலிடேன்னு சொன்னா கடவுள் ரெஸ்ட் எடுத்தது அன்னைக்குதான். 6 நாள் படைச்சிட்டு 7வது நாள் ரெஸ்ட் எடுத்ததுனாலதான் நமக்கு வந்து சண்டே ஹாலிடே. ஆக இந்த இதை வந்து உண்மை நம்பிட்டு இருக்காங்க. அதுல வந்து ஒரு சர்ச்சில் வேலை பார்த்தவர் வந்து கேம்பிரிட்ஜோட வைஸ் சான்சலர் ஆயிட்டாரு. அந்த சர்ச்சிலே வேலை பார்த்து நீங்க படிச்சு பாருங்க, போய் பாருங்க இதை பத்தி. கேம்பிரிட்ஜ் ஹிஸ்டரி இது இருக்கு, பைபிளிக்கல் ஹிஸ்டரினே பேரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் ஒரு கணக்கு பார்த்து இந்த பூமி கடவுள் படைத்தது வந்து இந்த முதல் புதிய ஏற்பாட்டுல இருக்குல்ல, இவர் இவரை படைத்தார், அவர் அவரை படைத்தார், இவரா வருஷம் போட்டு பார்க்கிறாரு. பின்னோக்கி போனவன அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஒரு, எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, ஒரு 2000 சில்ட்ரன் வச்சுங்களேன், ஒரு 2200 ஆண்டுக்கு முன்னால ஒரு பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ காலையில 9:45 கடவுள் படைச்சாரு அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. எழுதுனதுக்கு பின்னால அவர் வந்து வைஸ் சான்சலர் ஆயிட்டாரு. அதுக்கு பின்னால இதுக்கு விரோதமா அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாம் பாக்குறாங்க, பழைய எலும்புக்கூடு கிடைக்குது, அது ஒரு 2 லட்சம் வயசா இருக்கு, அது வந்து 60,000 வயசு. இவங்க சொல்ல கடவுள் பூமியை படைச்சதே ஒரு 2500 4500 வருஷத்துக்கு முன்னாலனா, நைல் நதி கரையில விவசாயம் 12,000 வருஷத்துக்கு முன்னால பண்ணிருக்காண்டா, எலும்பு கூடு வயசு 2 லட்சம் தெரியுதுடான்னு சொல்லும் போது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அப்ப கன்ஃபியூஸ் ஆகி அதுக்கு பின்னாலதான் ரீகன்சல் ஆகி இந்த ஐரோப்பியாவில ஏற்பட்ட கூட ப்ராட்டஸ்டன்ட் மூவ்மெண்ட். அப்புறம் இந்த அதனால வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கதை நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க, உலகம் ஃபுல்லா அந்த கதை இருக்கு. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க கதையை விட்டுட்டு இப்ப உண்மையிலேயே ஒரு அறிவியல் போயிட்டாங்க. நம்ம கதையை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசமே தவிர மற்றபடி இந்த கதையில இருந்து யாருமே தப்பிச்சே கிடையாது. எல்லாம் உலகம் ஃபுல்லா, அமெரிக்கால இல்லாத கதையா, நான் தென் அமெரிக்கால இல்லாத கதையா, ஐரோப்பாவில் இல்லாத கதையா, எல்லா ஊர்லயும் கதை உண்டு, எல்லா ஊர்லயும் புராணங்கள் உண்டு. ஆக அவங்க அதுல இருந்து கொஞ்சம் வந்துட்டாங்க.
இப்ப வந்து ராமர் வந்து அகஸ்தியரை முதன் முதலில் சந்திப்பது நாசிக் அருகே உள்ள அவரது ஆசிரமத்தில். நீங்க வந்து மேப்ல பாத்தீங்கன்னா நாசிக் வந்து மகாராஷ்டிரால இருக்கு. அகஸ்தியர் சொல்லித்தான் அவங்க வந்து ராமரை வந்து சந்திக்கும் போது அகஸ்தியர் சொல்றாரு, எங்க தங்கலான்னு கேட்கிறாரு சீதையை இலக்குவன். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் சில யோஜனை தூரம் நடந்து போனீங்கன்னா அங்க வந்து பஞ்சவடின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்திற்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். இந்த மேப்ல பார்க்கும்போது நம்ம இங்க போயிருக்கோமே, இந்த ருத்ரபிரயாக் போயிருக்கோமே, இந்த பனாரஸ் போயிருக்கோமே, இந்த பஞ்சவடிக்கு போயிருக்கோமே, இந்த நாசிக். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 15-16 மாவட்டங்களை தவிர மீதி எல்லா மாவட்டங்களிலும் நான் கால் வைத்திருக்கிறேன். 30 சட்டமன்ற தேர்தல்களையும் 2 நாடாளுமன்ற தேர்தல்களையும் நடத்துவதற்காக எனது பணி அந்த வாய்ப்பை கொடுத்தது. ஒவ்வொன்றையும் படிக்கும்போது நம்ம இங்க போயிருக்கோமே, இந்த பஞ்சவடிக்கு போயிருக்கேன். அங்க வந்து பத்ராச்சலம்ங்கிற பகுதியில இருக்கு, கம்மம் பகுதியில இருக்கு, இப்ப தெலுங்கானாவில இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த பஞ்சவடியில போய் தங்குங்க அப்படிங்கிறார். அவர் தெற்கு நோக்கி நடந்து பஞ்சவடியை ரீச் பண்றாரு. அங்கதான் ராவணன் வந்து சீதையை கவர்ந்து செல்கிறான். அதன் பிறகு தெற்கு நோக்கி சென்று கிஷ்கிந்தாவில் சுக்ரீவனை சந்தித்து கூட்டணி அமைக்கிறார். அதன்படி தெற்கு திசையில் தேடல் வேட்டை நடத்த ஹனுமானை அங்கதன் தேர்ந்தெடுக்கிறார். அப்போது தென்னிந்தியாவின் புவியியல் பகுதிகளை விலாவாரியாக விளக்குகிறார் அங்கதன். அதில் காவிரி ஆற்றுக்கும் தெற்காக சந்தன மரங்கள் நிறைந்த மலைய பகுதியில் பொதியில் என்ற இடத்தில் அகஸ்தியர் குடியில் இருப்பதாக சொல்றார். ஆனா அவர் சொல்றது வந்து இங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கடற்கரை ஒட்டி இருக்குங்கிறார். அது வந்து கிட்டத்தட்ட இந்த கர்நாடகா மகாராஷ்டிரா பகுதியில தான். பஞ்சவடிக்கு வடக்கே சில யோசனை தூரத்தில் ஆசிரமம் அமைத்திருந்த அகஸ்தியர் அதற்குள் சுமார் 1300 கிலோமீட்டர் தெற்காக ஏன் போனார், எப்படி போனார் என்ற கேள்வி மெய்ப்பொருள் காண விளைபவனை குடையத்தானே செய்யும்.